அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜிவான் படை தேக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து நஷ்ரா பார்த்துட்ருக்கோம். நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فإن مع العسر يسرا فإن مع العسر يسرا. إن நூன் முஷத்தா குணா செஞ்சு ஓதணும். மஅ லாம் சுக்குன் கமரியா, உஸ் ஐன் இங்கே யா. ஸோ ரெண்டு இடத்தையுமே நீங்கள் கவனமாக பார்க்கணும். அடுத்த வசனத்துலேயே அதே வசனம் தான் வருது. ஸோ ஐன் ஃபஸ்ட்டு உச்சரிப்பு கொடுக்குறீங்க, செகண்ட் யா. சீன் சுக்குன் வச்சு ரெண்டு இடத்துலையுமே வருது. ஹம்சுடைய சட்டம். யூஸ் காய்ச்சல் வெளிப்படுத்துகிறோம். ரி கெஸ்ரா. ஸோ இந்த இடத்துல மெல்லினமாக ஓதணும். இங்கே என்னென்னா ஃபத்தத்தைனில் இருக்குது. ஸோ வந்து வசனத்துடைய முடி முடிவுங்கிறப்போ நம்ம ஃபத்ஹாவாக ஓதுவோம். ப்ளஸ் அந்த ராவுடைய வல்லினத்தன்மையை கொடுத்து ஓதுங்க. அகெயின் இந்த சிக்ஸ்த் ஆயா கவனிங்க. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ஐந்தாவது வசனத்தில் ஃபா சேர்ந்து வருது, ஆறாவது வசனத்தில் ஃபா வரல. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் இதை மாற்றி மாற்றியும் சொல்லிடக்கூடாது, கவனமாக ஓதணும். அண்ட் the same தான் நூன் முஷத்ததா கமரியா ஐன் யா ரெண்டோடைய உச்சரிப்பு, சீன் சுக்கோன் ஹம்சுடைய சட்டம். இங்கே ரா கெஸ்ரா மெல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடியல ரா ஃபத்தாத்தைனில் வந்திருக்கு. ஸோ நம்ம ரா ஃபத்ஹாவாக ஓதுவோம், ப்ளஸ் ராவுடைய வல்லினத்தன்மை கொடுத்து ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். ஸோ ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.